Theni Vaigai அணையில் இறைச்சி கழிவுகளை கொட்டும் மீன் பிடிக்கும் உரிமம் பெற்றவர்களின் உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும் என தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்டம் ஐந்து மாவட்ட மக்களின் நீர் ஆதாரமாக விளங்கும் வைகை அணையில் தனிநபர் ஒருவர் மீன்பிடிக்கும் உரிமம் பெற்றுள்ளார். மீன் வளர்ப்பிற்காக இறைச்சி கழிவுகளை மீன்பிடிக்கும் குத்தகைதாரர்கள் அணையில் கொட்டி வருவதாகவும் இதனால் குடிநீர் மாசு அடைந்து வருகிறது. எனவே மீன்பிடி உரிமத்தை ரத்து செய்ய கோரியும் மீன்பிடி உரிமத்தை அணையை சுற்றியுள்ள கிராமப்புறங்களில் மீன்பிடி தொழில்களை வாழ்வாதாரமாக கொண்டுள்ளவர்களுக்கு வழங்க வேண்டும் என கூறியும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வைகை அணை மீனவர்கள், விவசாயிகள், தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் கட்சியினர் என ஏராளமானோர் பங்கேற்று கண்டன கோஷங்கள் எழுப்பினர். பின்னர் தங்களது கோரிக்கை மனுவை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினர்.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே, தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக், தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக், தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக், தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் தொண்டர்களின் சார்பாக, தொண்டர்களின் சார்பாக கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே, தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை நடவடிக்கை எடு. வைகை அணை நீர்பிடிப்பு, வைகை அணை நீர்பிடிப்பு, வைகை அணை நீர்பிடிப்பு, வைகை அணை நீர்பிடிப்பு. கழிவுகளை கொட்டும் கைவர்கள் மீது, கழிவுகளை கொட்டும் கைவர்கள் மீது, கழிவுகளை கொட்டும் கைவர்கள் மீது, கழிவுகளை கொட்டும் கைவர்கள் மீது. அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, அரசு, மாவட்ட நிர்வாகமே, துணை போகாதே, துணை போகாதே, மீறலுக்கு துணை போகாதே. வைகை அணை நீர் பிடிப்பில், வைகை அணை நீர் பிடிப்பில், குப்பை கொட்டும் கைவர்கள் மீது, கழிவு கொட்டும் கைவர்கள் மீது விடமாட்டோம், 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 விடமாட்டோம். நடவடிக்கை எடுக்கும் வரை விடமாட்டோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக், தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக், தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக், தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் தொண்டர்களின் சார்பாக ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே. தமிழர்களின் வாழ்வாதாரத்தை.